நம்பிக்கை நேர்களுக்கு நெத்தியடி வணக்கம். நெத்தியடி நிகழ்ச்சியில நிறைய பிரமுகர்கள் அழைத்து வந்து நெத்தியடி கேள்விகளை முன்வைச்சிருக்கோம். ஆனால் இன்று இந்த மேடை ஒரு விசித்திரமான மேடையாக அமைய போகின்றது. தமிழ்நாட்டிலிருந்து பல அரசியல் தலைவர்கள் நமக்கு நேர்காணல் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் இன்று வந்திருப்பவர் மிகவும் முக்கியமானவர். மிக முக்கியமா அவரை பத்தி சொல்லணும்னா, அரசியல் என்பது அவருக்கு புதிதல்ல. காலம் காலமாக அவருடைய பரம்பரையே அரசியல் சார்ந்த பரம்பரை தான். ஆனா இன்னைக்கு அவர் பதித்திருக்கக்கூடிய அந்த தடம் என்பது தமிழக அரசியலில் அவருக்கான ஒரு இடத்தை நிலையாக பதிவு செய்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாம ஊடகங்கள் யாருடைய பின்னால் அதிகம் வருகிறதோ அவர் கவனிக்கப்படக்கூடிய நபராக இருக்கிறார் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அந்த வரிசையில் தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் Malaysia விற்கு வந்திருக்கின்றார். அவரோடு பேசுவோம். நிறைய அவரிடம் நானும் நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். உங்களோடு சேர்ந்து உங்களுடைய கேள்விகள் அவர் முன் வைக்கின்றேன். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எங்களுடைய நாடு என்ன சொல்கின்றது?
மகிழ்ச்சியாக இருக்கின்றது. முதல்ல நம்பிக்கை மீது நம்பிக்கை வச்சிருக்கிற நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் நண்பரோட உட்காந்து உரையாற்றுறதுங்கிறது ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களோடு உரையாற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அந்த நாடு அந்த நம்பிக்கை கொடுத்துருக்கு. பொறுப்போடு பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்புணர்வோடு நான் உட்காந்துருக்கேன் அவங்க முன்னாடி.
இது எத்தனாவது முறையாக வருகின்றீங்க Malaysia வுக்கு? Malaysia வுடைய நட்பு எப்படி உங்களுக்கு?
Malaysia வுக்கு நண்பர்களோடு வந்தது உண்டு, குடும்பத்தோடு வந்தது உண்டு.
ம் ம்
இப்போது நான் குடும்பத்தோடு தான் வந்திருக்கேன். நான் குடும்பம்னு சொல்கிறது எங்களுடைய பள்ளி குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற, அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள், மாணவ செல்வங்கள் ஒரு 52 பேர், எங்களுடைய உயர் அதிகாரிகள் ஒரு 4 பேர், கிட்டத்தட்ட ஒரு 56 பேராக ஒரு பெரிய குடும்பமாக இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
ம் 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 ம்
நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு போகும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். Malaysia வை இருக்கும்போது அங்கே இருக்கின்ற மக்களுடைய அந்த உழைப்பு அது மிகவும் என்னை கவர்ந்தது. அங்கே இருக்கின்ற அந்த பண்பு, கலாச்சாரம், நமக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லாத மாதிரியான ஒரு அன்பை காமிக்கிறது வந்து, அது அவங்க அந்த உச்சரிக்கிற அந்த தமிழோட உச்சரிப்பு முதற்கொண்டு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒன்றாக தான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான ஒரு மகிழ்ச்சியோடு நான் ஊர் திரும்பி இருக்கிறேன். இந்த முறை மகிழ்ச்சியோடு சேர்த்து பெருமையோடு ஊர் திரும்புகிறேன். ஏன்னா கூட்டிகிட்டு வந்தது எங்களுடைய அரசு பள்ளி பிள்ளைகள்.
ம் ம்
அண்ணாந்து பார்த்து வானம் பறக்கும்போது கைத்தட்டி சிரித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின பிள்ளைங்க, கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை நீங்கள் அதே விமான நிலையத்துக்கு அழைத்து வந்து அதே விமானத்தில் ஏற்றிட்டு வந்து இங்கே வந்து நான் அவங்களோட நான் என் நேரத்தை நான் வந்து செலவிடுறேன் அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயமா பார்க்குறேன்.
ஏன் அப்போ நான் பார்க்கும் பொழுது இது வந்து நிறைய முறை வந்துட்டாங்க இல்லையாங்க. நான் வந்து நினைக்கிற நம்பிக்கையில் நாங்கள் நிறைய செய்திகள் போட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து பிள்ளைகளுங்க வந்து கல்வி சார்ந்த பயண சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், இங்கே வந்ததை பற்றி.
ஏற்கனவே 1 or 2 years பிஃபோரும் நாங்கள் இதே மாதிரி வந்து பிள்ளைங்களை வந்து நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துருக்கோம். நாங்கள் இங்கேயும் சரி சிங்கப்பூருக்கும் சரி ரெண்டு டீமாக நாங்கள் பிரித்து நாங்கள் கொண்டுட்டு போகிறோம்.
ம் ம் ம்
இது வரைக்கும் நாங்கள் வந்து ஜப்பான் நாட்டை கூட்டிகிட்டு போயிருக்கிறோம், சவுத் கொரியா கூட்டிகிட்டு போயிருந்திருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி இங்கே மலேசியான், சிங்கப்பூர், இந்த மாதிரி எந்தெந்த கண்ட்ரீஸில் எங்களுக்கு வாய்ப்பு. இது வந்து ஜஸ்ட் not a tour, இது வெறும் சுற்றுலா இல்லை, இது பேர் வந்து கல்வி சுற்றுலா.
ம்.
திறன் சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களை நாங்கள் கண்டெடுத்து அது அங்கீகாரம் கொடுக்க வேணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு ஒரு பாராட்டுகள் கிடைக்கும்.
ம்.
ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைய வந்து சரி நல்லா படி அப்படின்னு ஒரு அறிவுரை தான் கிடைக்கும். ஆனால் ஜஸ்ட் பாஸ் பண்ணுற பிள்ளைகிட்ட இருக்கிற ஒரு திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகிட்ட இருக்க. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளை அழகாக ஓவியம் வரையும், அழகாக பாட்டு பாடும், பயிற்சி போட்டியில் கலந்துக்கும்.
ம்.
அது 100க்கு 100 வாங்குற பிள்ளைங்களுக்கு அது இருக்காது. ஸோ இந்த திறமைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும்போதுக்கான திறமையை நம்ம வந்து அங்கீகரிக்கிற மாதிரியே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தனித்திறமை ஒன்று வரும்போது அங்கீகரிக்க வேணும் அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆசைப்பட்டார்.
ம்.
அதனோட ஒரு வெளிப்பாடு தான். ஒரு 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 8 ட்ரிப் இந்த மாதிரி 300க்கும் மேற்பட்டிருக்கின்ற குழந்தைங்களை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது அதில்.
ம். ம்.
அறிவு சார்ந்த வினாடி வினா போட்டி நாங்கள் நடத்துறதுலேருந்து கலை திருவிழா, நல்லா பாட தெரியுமா, நல்லா பாடு, ஒரு ஸ்கிட்டு அழகாக போட முடியுமா, அல்லது உன்னால் வந்து டான்ஸ் ஆட முடியுமா, இந்த மாதிரி அந்த ஒரு பேச்சு போட்டியில் கலந்து இது சார்ந்து ஒரு திறன் நாங்கள் வெளிப்படுத்துறது.
ம். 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 ம்.
வானவில் மன்றம் சார்ந்தாங்க அறிவியல் சார்ந்து புது கண்டுபிடிப்பு, அந்த கண்டுபிடிப்புக்காக தன்னுடைய சிந்தனையை செலுத்துற அந்த பிள்ளைங்களை கண்டுபிடிக்க வேண்டியது.
ம்.
இந்த மாதிரி எல்லா கேட்டகரியும் 25 25 பேராக நாங்கள் பிரித்து வச்சு அதுலேருந்து பிள்ளைகளை வந்து நாங்கள் வந்து அழைச்சிட்டு வந்து எங்களுடைய வழக்கம்.
ம்.
அந்த விதத்தில் இங்கே வரும்போது புத்திரஜயா போய் பிள்ளைங்க பார்த்ததுலேருந்து இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் போய் பார்த்ததுலேருந்து இதோட வரலாறு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா.
ம்.
ஒரு நாடுங்கிறது எப்படி வந்து எப்படி சாதாரணமாக இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி அது வளர்ச்சி பெற்ற நாடாக ஒட்டுமொத்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற சயின்ஸ் சென்டர்ஸ் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற லைப்ரரிஸ் எப்படி இருக்குது.
ம். ம். ம்.
ஏன் இன்னைக்கு காலம்பரை கூட பார்த்தீங்கன்னா கோல்ஃபீல்ட்ஸை சார்ந்திருக்கின்ற ஒரு தமிழ் வழி பள்ளியை போய் நேராக பார்த்துட்டு வந்தேன் நான்.
கோல்ஃபீல்ட் தமிழ் பள்ளி.
கோல்ஃபீல்ட் தமிழ் பள்ளியை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம். ம்.
தலைமை ஆசிரியை அம்புஜம் அப்படிங்கிறவங்க தான் எங்களை அழைச்சிட்டு போனாங்க உள்ளுக்குள்ளார. அவ்வளோ பெருமையாக இருக்குது. ஒரு 6 வகுப்பறைகள் அங்கே உள்ளே நுழையும் போது அந்த அந்த குழந்தைங்களோட அந்த டிசிப்ளின், அவங்க ஒரே ஒரு குழந்தை வந்து அந்த கிளாஸ் லீடர் போல இருக்குது. நாங்கள் உள்ளே நுழையும் போது அனைவரும் எழுந்து நிற்கவும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்ல உடனே எல்லாரும் அட் அ டைம் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த குழந்தைங்களோட போய் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணது. அதில் ஒரு பையன் வந்து அமுதவாணன் ஒரு பையன் வந்து தமிழ் மொழியோட சிறப்பை பற்றி ஒரு 4 வரி தான் பேசினார். காக்கை சிறகுகள் நந்தலாட ஒரு பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக அந்த பாட்டு பாடினது. பாரதியாருடைய கருத்துக்கள் பதிந்த தேடி சோறு நின்று சில சின்னஞ்சிறு அந்த வித ஒரு குழந்தை வந்து. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு, அதாவது தமிழ்நாட்டை விட்டு நம்ம இன்னும் வெளில வரலையோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு எண்ணத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் நான் அதை பார்க்குறேன். நான்
மகிழ்ச்சி. அப்ப உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன் நான். ஆரம்பத்திலே முதல் கேள்வியா நான் இதான் வச்சிருக்கணும். என்னன்னா அந்த பெயர் இருக்கு இல்லையா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அப்படியே தமிழ் சார்ந்து அப்படியே இப்போ கேட்டோன்னே அப்படி திரும்பி பார்த்து யார் இவர் அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த அந்த தோற்றத்தை அது கொடுத்துருது. இந்த பேருடைய ரகசியம் என்ன?
அன்பில்ங்கிறது எங்களுடைய ஊர். என்னதான் எங்களுடைய ஊர் பேராக இருந்தாலும் என்னுடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அவர்களை வந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து முத்தமிழர் கலைஞர் வரைக்கும் அன்பில் அப்படின்னு அழைக்கிறது வந்து ஒரு வழக்கமாக இருந்தது.
ம். வழக்கம். ம்.
மகேஷ் அப்படிங்கிறது எனக்கு எங்கள் அம்மா வச்ச பேர். அது பொய்யாமொழி அப்பாவோட பேர், அப்பாவுக்கு அந்த பேரை வச்சது தந்தை பெரியார்.
ம்
ஸோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு பேர் தான்.
ம் ஏன்னா அந்த பரம்பரை பரம்பரையாக அதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரே பெயரா நீங்க வச்சுட்டு இருக்கீங்க.
அப்படி இருந்திருக்கலாம். ஆமாம், இருக்கு.
சரியா, உங்களுக்கும் நிறைய நாங்கள் வந்து தமிழ்நாட்டு செய்திகளையும் தமிழ்நாட்டு சார்ந்த எத்தனைகளையும் மலேசிய தமிழர்கள் விட்டு வைப்பதில்லை. நாங்கள் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு தான் வரோம். இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை உங்களுடைய அமைச்சின் கீழ் எம்மாதிரியான உருமாற்றங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசு பள்ளிகள் பெற்றிருக்கின்றன?
2021 ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் ஆளுங்கட்சியாக வந்தோம்.
ம்
மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏன் சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில் கூட ஒரு 1000 மருந்தகங்களை வந்து திறந்து வச்சாங்க. அதில் பேசும்போது கூட கல்வியும் சுகாதாரமும் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அதனால தான் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் சார்பாக சட்டமன்றத்தில் ஒதுக்கப்படுற பட்ஜெட்லேருந்தே நான் சொல்கிறேன், நான் அதிகப்படியான நிதி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு தான் இருக்கும்.
ம் ம் கல்விக்கு.
அடுத்ததான் வேளாண் துறைக்கெல்லாம் வரும். நான் தான் அடிக்கடி சொல்லேன், வேளாண் துறைக்கு நம்ம தனி பட்ஜெட் போடுறோம், சொல்லப்போனால் இப்போ கல்விக்கு தான் நீங்கள் தனி பட்ஜெட்டே போடணுங்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 67 வகையான திட்டங்களை நான் கொண்டு வந்திருக்கோம்.
ம் இந்த 2021க்கு பிறகு.
அரசு பள்ளி, அரசு 1லேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 67 வகையான திட்டங்கள் அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, இதை பார்த்து சம்டைம்ஸ் தனியார் பள்ளிகள் அதே மாதிரியான ஒரு ரெப்ளிகாவோட அவங்க சைடில் ஏதோ ஒன்று, எங்களை பொறுத்த எல்லா பிள்ளைங்களும் ஏதோ ஒன்று ஒரு விதத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு திட்டத்தின் மூலம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி படித்தா போதும்.
ம் ம்
எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு வெளில போயிடக்கூடாது. எங்களோட குழந்தைங்க படிக்கிற வயசில் படிக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
ம் ம்
ஆனால் திங் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த அரசு பள்ளியில் சேர்த்தா அது ஒரு இன்ஃபீரியராக பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அரசு பள்ளியில் படிக்கிற என் பிள்ளை எங்கே தெரியுமா படிக்குது அப்படிங்கிறத மாத்திரம் நாங்கள் ஆசைப்பட்டோம் முதல்ல.
ம்
ஏன்னா அல்மைட்டி அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் தான். ஒரு அரசாங்கத்துக்கு கீழே தான் எதாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும், ஒரு அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய இடத்துல அவங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடியதாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அரசு கல்லூரியில் சேர்றதுக்கு மட்டும் எல்லாரும் அப்படி போட்டி போட்டுட்டு படிக்கிறாங்க. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிறது மட்டும் ஏன் அப்படி நினைக்கிறாங்க?
ம்
ஸோ அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் இல்லை, அது பெருமையின் அடையாளம் நாங்கள் மாற்றி காட்டணும்னு ஆசைப்பட்டோம்.
ம்
சரி, வெறும் சொல்றதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல, அப்படி செயல்படுத்தினா தானே அதுக்கான அது நிரூபிக்க முடியும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
ம் நிச்சயமா. ம்
ஸோ அது சார்ந்து பல திட்டங்கள் டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்தோம் எல்லாருமே. ஏன் தனியார் பள்ளியில் மட்டும்தான் டெக்னாலஜி இருக்குமா, எங்கள் பிள்ளைங்கிட்ட இருக்கக்கூடாதா?
ம் ம்
எங்கள் பிள்ளைங்க நீங்கள் உலக அளவில் எந்த அளவுக்கு ட்ரெண்டில் போகும்போது என் பிள்ளையும் அதை கற்றுக்கணும் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஸோ கிராம பகுதியிலேருந்து எல்லா ஸ்கூல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 22,931 ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டை கொண்டு வந்தோம். ஸ்மார்ட் போர்டை கொண்டு வந்து அது மூலம் நெட் ஃபெசிலிட்டி மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்மார்ட் போர்ட்லேயும் வந்து உலக லெவலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்லித்தரதுக்கான ஒரு பணியை செஞ்சோம்.
ம்
இது மட்டும் இல்லாமல் ஹைடெக் லேப்ஸை கொண்டு வந்துட்டோம் இப்போ.
ம்
ஸோ இந்த middle school, high school, higher secondary, முன்னாடி high school, higher secondary schools மட்டும்தான் இருக்கும். So middle school, high school, higher secondary ஸ்கூலுக்கு வந்து இந்த ஹைடெக் லேபை கொண்டு வந்து குழந்தைங்களை அது சார்ந்து என்னென்ன கண்டென்ட் உள்ளே கொண்டு போக முடியும், என்ன மாதிரியான சிஸ்டத்தை உள்ளே நம்ம கொண்டு வரலாம். இப்போ வந்து ஒரு மணற்கேணி ஆப் அப்படின்னு ஒரு ஆப் வச்சுருக்கோம். இது வந்து மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து it's open app மாதிரி தான். அது ஒன்றும் இல்லை, நீங்கள் பாடத்தை நீங்கள் வந்து கிளாஸ் ரூமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் பாடம் சொல்லி தரும்போது சம் தியரி, சம் லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து புரியாது. மேபி அவங்க சொல்லி தருவாங்க, புரிஞ்ச பிள்ளைங்களும் இருப்பாங்க, ஸ்லோ லேர்னர்ஸ் இருப்பாங்க, 2 நாள் கழிச்சு புரியிற குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு மாதம் ஆனாலும் அந்த கான்செப்ட் எனக்கு புரியலேன்னு இருக்கிற குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எளிய முறையில் அதை சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா அந்த தியரி அண்ட் லாஸ் வந்து ஒரு 2D டைமென்ஷனில் ஒரு வாய்ஸ் ஓவரில் அது வந்து சப்ஜெக்ட் வந்து விளக்கும் போது அந்த குழந்தை மக்க படிச்சுட்டு போய் படிக்கணும்னு எழுதணும் அவசியம் இல்லை.
ம்
இதை புரிஞ்சுட்டு அந்த கான்செப்ட் எழுதுனா போதும். ஏன்னா என்றைக்குமே மக்க படிச்சுட்டு போனாங்க அப்படின்னாங்கன்னா அந்த ஏதாச்சும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இந்த குழந்தைங்க மாட்டிக்குவாங்க கான்செப்ட் புரியாமல். ஸோ கான்செப்ட் புரியணுங்கிறத ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான டெக்னாலஜியும் இன்னைக்கு வந்து எங்களுடைய ஸ்கூல் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்
படிப்பு சம்பந்தமாக மட்டுமல்ல, விளையாட்டு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனி திறமைகளை வந்து நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற விதமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டு வரணும் நாங்கள் ஆசைப்படணும். ஏன் தனியார் பள்ளியில் மட்டும்தான் ஆனுவல் டே கொண்டாடணுமா, ஏன் நம்ம ஸ்கூலில் கொண்டாடக்கூடாது என்று அதுக்கு தனியாக நிதி. ஸோ இப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லாத்தையும் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கிட்டு சம்டைம்ஸ் அவர் எங்களுக்கு கேட்குற கேள்வியை பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு மாணவனாக நினச்சிட்டு கேட்பார்.
ம் ம்
நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற 6வது படிக்கிற மாணவன் எப்படி கேட்பாரோ அந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்பார் பிள்ளைங்கிட்ட.
ம் ம். என்ன எதிர்பார்ப்பு பிள்ளைங்கிட்ட இருக்கோ அதை கேள்வியா வைக்கிறார்.
அதை ஒரு கேள்வியாக, இது இப்போ எப்படி இந்த குழந்தை இந்த வார்த்தையை கேட்டுருச்சுன்னா, இந்த குழந்தை இப்படி ஒரு ஏக்கத்தை சொல்லிடுச்சுன்னா, இந்த குழந்தை இப்படி ஒரு எதிர்பார்ப்பை சொல்லிடுச்சுன்னா அப்படிங்கும்போது அது ஒரு திட்டமாக மாறுது எங்களுக்கு.
ம் ம்
சம்டைம்ஸ் ஒரு பெற்றவங்க மாதிரி கேட்குறாரு, என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு நான் நீங்கள் எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க, அங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், ஏன்னா பொம்பளை பிள்ளை தான் இருக்குது, அது வருமா அந்த குழந்தைய வந்து டாய்லெட்டை பயன்படுத்துகிற அளவுக்கு அது இருக்குமா, அதுக்கு நீங்கள் என்ன திட்டம் கொண்டாமா?
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் அவர் கேட்க கேட்க சம்டைம்ஸ் ஆசிரியராக கேட்பார். நான் ஆசிரியராக இருக்கேன், இந்த பணிக்கு வரேன், எனக்கு வேலை பளு மற்ற வேலை பளு இல்லாமல் பாடம் நடத்துறதுக்கான பளுவை மட்டும் எனக்கு நீங்கள் கொடுப்பீங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்கும்பொழுது நாங்கள் நிறைய எங்களை ஃபைன் டியூன் பண்ணோம். அதனால தான் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு 7500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு ஒரு 18,000 வகுப்பறைகள் நாம் கட்ட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கி அந்த இலக்கை நோக்கி நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து அப்படி எல்லாமே செஞ்சிட்டோமா அப்படின்னு சொன்னீங்க, இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது.
ம் ம்.
இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்னைக்கு நாங்கள் ஒரு திட்டம் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால் அதோட இம்பேக்ட் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் அப்படி எல்லாம் வரும். அது
இப்ப செயல்படுத்துறோம். ஆனா சில ஆண்டுகளுக்கு பிறகு அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை வருதுன்னு.
கண்டிப்பாக விவசாயம்ங்கிறது நீங்கள் போட்ட 6 மாசத்துல நீங்கள் வந்து அறுவடை செஞ்சுட்டு போகலாம், 3 மாசத்துல நீங்கள் அறுவடை செஞ்சுட்டு போயிடலாம் இல்லையா? ஆனால் இதில் வந்து கல்வின்னு வரும்பொழுது அந்த அறிவு சார்ந்து நாங்கள் விதைக்கும் பொழுது வருங்கால ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல அங்கே இருக்கிறதாகத்தான் நாங்கள் பார்க்கோம்.
சரி, இப்ப கல்வின்னு வரும் பொழுதுதான் இப்ப இந்த கேள்வியை கேட்டு ஆகணும்னு தோணுது எனக்கு. இந்த மும்மொழி கல்வி திட்டம் ஒட்டு மொத்தமா அரசியல் கோட்பாடுகள் வந்து கட்சிகளுக்கு இடையில வேறுபட்டிருந்தாலும் பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து அந்த மும்மொழி திட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய மக்கள் இது வந்து அரசியல் நோக்கத்திற்காக செய்யப்படுகின்றதா, இல்லை உண்மையிலேயே வந்து இந்த மும்மொழி திட்டத்தை வந்து நிராகரிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்ற குழப்பம் வந்து இன்னமும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒரு அமைச்சர், கல்வி சார்ந்தவர் என்ற முறையில் நீங்க சொல்லுங்க, இந்த மும்மொழி கொள்கை வந்து எதற்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா எதை சார்ந்து சுற்றி சுற்றி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அனைவரும் படிக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ம் ம்
படிக்கிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, பொருளாதாரம் தடையாக இருக்கா, அவனால் சாப்பிட முடியலையா, அதிலேருந்து நான் சொல்கிறேன், நான் எல்லாத்தையும் ஒரு கல்வி சார்ந்து வழங்க வேண்டும்.
ம்
அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ கம்ஃபர்டான ஒரு ஜோனில் அந்த குழந்தைங்களை வச்சு பாடம் சொல்லி தர வேண்டும் என்று ஆசைப்பட்டது யாராக இருந்தாலும் சரி.
ம்
அது வந்து இப்போ பெருந்தலைவர் காமராஜர் அவர்களேருந்து பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் மறைந்த அம்மையாராக இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரும்பொழுது கல்வி சார்ந்து யாருமே உரிமையை விட்டு கொடுத்ததே கிடையாது. இது நம்மளுடைய உரிமை என்று தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஏன் மும்மொழி கொள்கைன்னு சொல்லுங்க, 5 மொழி 6 மொழின்னு சொல்லுங்க, எங்கள் பிள்ளைங்க கற்றுக்கிறது ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் கட்டாயப்படுத்தாங்க. That's difference between optional and compulsion இல்லையா?
இது கட்டாயமா?
இது வந்து இந்த 3 மொழிங்கிறது ஏன் இன்னொரு மொழி கற்றுக்கிட்டாதான் என்ன அப்படிங்கிற நான் என்ன சொல்கிறேன், எங்களோட குழந்தைகள் வந்து தமிழ்லையும் சரி ஆங்கிலத்தையும் நல்லா பேசினால தான் இன்றைக்கி Malaysia வரைக்கும் வராங்க, வெளிநாடுகளுக்கு வரைக்கும் இன்றைக்கி போகிறாங்க. ஏன் படித்த நம்மளுடைய இளைய சமுதாயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாடுகளுக்காக சென்று. அது ஐடி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் நம்பர் 1 டாக்டர்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தான் இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருந்தால் நாம தான் இருக்கிறோம். டெக்னாலஜி வைஸ் புதிய கண்டுபிடிப்பாக நாம தான் இருக்கோம். ISROல அப்துல் கலாம்லேருந்து இப்போ இருக்கிற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில் அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவங்க தான். இது எங்களுக்கு போதுமானது. எங்களுக்கு போய் நீங்கள் வந்து நிறைய மொழி கண்டுபிடிச்சு நான் புது புதுசாக இன்ஜினியரிங் சயின்டிஸ்ட்டை உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, இல்லை மொழிபெயர்ப்பாளரை நான் உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன், சிம்பிளாக இதில் அவ்வளோதான் அது. ஸோ எங்கள் பிள்ளைங்க ஓடி கோல்டு மெடல் வாங்குறாங்க போது இவ்வளோ வேகமாக தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் ஓடுது, மும்மொழி கொள்கை ஒரு சங்கிலியை காலில் கட்டி விடுங்கடா, எப்படி அவன் ஓடி அவன் ஜெயிக்கிறான்னு பார்க்குறாங்கிற மாதிரியான வேலையை அவங்க செய்கிறாங்க. இன்ஃபேக்ட் நான் இன்னும் சொல்லணும்னா, எங்களுடைய இப்போ கல்வி சார்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வி சார்ந்து நாங்கள் என்னென்னலாம் நாங்கள் வந்து சாதனை செஞ்சுருக்கோம் கொஞ்சம் பாருங்கள், எடுத்து பாருங்கள். நீங்கள் நாங்கள் எதுவுமே செய்யலைன்னா நீங்கள் இதெல்லாம் செய்யலைன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் இவ்வளோ செய்யும் பொழுது எங்களை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு நாட்டில் இருக்க மற்ற எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் நீங்கள் வந்து இது மாதிரி திட்டத்தை கொண்டு போங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் பீகாரில் படிக்கிற பிள்ளைங்க எங்கள் பிள்ளை தான், உத்தரப்பிரதேசில் படிக்கிற பிள்ளை எங்கள் பிள்ளைங்க தான், பள்ளிக்கூடத்துக்கு போகிற எல்லா பிள்ளைங்களோட பிள்ளைகள் தான். நாங்கள் ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சிருக்கோம், ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கோம், ஏற்கனவே நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம். தயவுசெய்து அதை மற்ற மாநிலத்துக்கும் கொண்டு போங்க. மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கவங்களுக்கும் நம்மளுடைய நம்பிக்கை டிவி மூலமாகவும் நான் சொல்கிற வேண்டுகோள், உங்களோட தாய்மொழியை மறந்துடாதீங்க, அதே நேரத்தில் ஆங்கிலத்தையும் மறந்துடாதீங்க. நமக்கு நம்முடைய சிந்தனை என்பது தாய்மொழியில் தான் வரும். வேகமாக உங்களை அடித்தா அப்பா அம்மா நம்ம தமிழ் மொழி தான் நம்ம கற்றுவோம், நம்ம அதில் நம்முடைய தாய்மொழி தான் நம்ம கற்றுவோம் யாராக இருந்தாலும். அப்படி இருக்கும்போது நம்முடைய வேதனை, நீங்கள் ஒரு கூட்டத்தில் போய் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் நீங்கள் சொல்கிறது ஆங்கிலத்தில் இல்லை வேற ஒரு மொழியில் நீங்கள் பேசுறீங்க, ஏதோ நீங்கள் பேசுறீங்கன்னு புரியும். ஆனால் உங்களோட தாய்மொழியில் பேசும்போது அவங்க உணர்வை தொடுற மாதிரியான ஒரு இதயத்தை தொடுற மாதிரி பேச்சு.
ஆமா, நிச்சயமா.
ஆனால் சிந்திப்பது தாய்மொழியாக இருக்கட்டும். கம்யூனிகேட் பண்ணுறியா, இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ கம்யூனிகேட் பண்ண முடியா, குளோபல் லெவலில் கம்யூனிகேட் பண்ணுறியா, உனக்கு தேவையான மொழி ஒன்றே ஒன்று தான், ஆங்கிலம் தான். இன்றைக்கி எல்லாரும் அக்செப்ட் பண்ணப்பட்ட மொழியாக. ஸோ இப்படி நாங்கள் அதை நாங்கள் சொல்கிறோமே தவிர நீங்கள் வேணுன்ட்டுமே நீங்கள் வந்து இதை திணிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது உள்ளபடி அது வேதனையாக இருக்குது. அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை பேரும் சேர்ந்து நீங்கள் செய்கிறீங்க, ஒரே ஒரு இயக்கம் மட்டும் தனித்து நிற்கிது அப்படிங்கும்போது நான் அடிக்கடி சொல்கிறேன், கட்சியால், கட்சியின் பெயரால், தலைவர்களால் நாம் கொண்டிருக்கின்ற கொள்கைகளால் நாம் வேறுபட்டு இருந்தாலும் அந்த கொள்கை நம்ம நாட்டுக்கான, நம்ம தமிழ்நாட்டிற்கான ஒரு பாலிசி அப்படின்ற போது இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க.
அப்ப இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை இந்த மூன்றாவது மாணவர்களுக்கு சுமை அப்படின்றது ஒரு புறம் இருக்கட்டும், அது உண்மைதான். அது இருந்தாலும் இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய உரிமை, தமிழ் மொழியினுடைய பாதிப்பு, இதை எவ்வளவு ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது கொண்டு வரப்பட்டால்
உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ராஜஸ்தான் இருக்கு. இப்போ ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளூரில் பேசக்கூடிய மொழிகள், அந்த மாநிலத்துடைய மொழிகளை 11 வகையான மொழிகள் இருக்குது, இருந்திருக்கு.
ராஜஸ்தான் உள்ளேயே.
எப்போ அங்கே இந்தி உள்ள நுழைய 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 பார்த்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தானிங்கிற மொழியே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அந்த 11 மொழியில் என்ன இருக்குன்னு பாருங்க, ஒட்டு மொத்தமாக எல்லாமே காலியாயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு தரவுகள் படி பார்த்தீங்கன்னா 50லேருந்து 52, 56 மொழிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்தி விழுங்கி விட்டது.
ம்.
அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்றதுக்கு நீங்கள் இப்போ போஜ்புரியெல்லாம் எங்கே இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது, ஒரியா எங்கே இருக்குன்னே தெரியாது. வெறும் கலாச்சாரம் சார்ந்த அந்த நாட்டோடைய பண்பாட்டை காமிக்க வேணுங்கிறதுக்காக ஒரு டான்ஸ் கலாச்சாரம் வைக்கிறாங்க, ஒரு பாட்டு பாடுறாங்க, அதோட முடிஞ்சதே தவிர அந்த மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற மொழி அறிஞர்கள் எங்கே போனாங்க, அந்த நம்ம மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற எழுத்தாளர்கள் எங்கே போனாங்க, அந்த தாய்மொழி எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் எங்கே போனார்கள், அங்கே இருக்கின்ற இலக்கியவாதிகள் எங்கே போனாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கும் நம்முடைய தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், பானைக்கு ஒரு பிரச்சனை சேதம் அப்படின்னு சொன்னால் பானையில் உள்ளே இருக்கிற பாலுக்கும் சேதம் தான் ஏன், தமிழுக்கு ஒரு பிரச்சனை தமிழனுக்கும் பிரச்சனை தான் ஏன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா.
ம்.
அதுக்கு நமக்கான உயிராக இருக்கின்ற அந்த தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம். இன்னைக்கு என்ன தாக்கம் நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
இன்னைக்கு 2021 நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு 7 வகையான உறுதிமொழியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார்.
என்ன நடக்கும்? என்ன?
அதில் 4வது உறுதிமொழி எதுன்னு உறுதிமொழியில் கல்வி சார்ந்து 2-3 சப்ஜெக்ட் நம்ம வச்சோம்.
ம்.
அதில் இந்த ட்ராப் அவுட் ரேஷியோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடைநிற்றல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்கூலில் 5வது வரைக்கும் வருவாங்க, பாதியில் நின்றுடுறாங்களே பசங்க, அவங்களுடைய சதவீதம் 16ஆக இருந்தது.
பாதியோடு நிறுத்துறது. ம். ம்.
அதை நம்மளுடைய கொள்கை என்ன சொன்னோம், என்ன நம்ம உறுதிமொழி சொன்னோம், இதை 5% கீழே நாங்கள் குறைப்போம் என்று சொல்லி இன்றைக்கி நாங்கள் முழுமையாக அதை 5% கீழே 5 ஃபுல்லாக கொண்டு வந்துடும்.
வந்துட்டீங்களா? 5%?
கொண்டு சொன்னது நாங்கள் இல்லை, ஒன்றிய அரசு தான் சொன்னிச்சாரு.
ம். ஆ.
தமிழ்நாடு தான் இடைநிற்றலை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு நம்பர் 1 இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம். ம்.
இந்த இடைநிற்றல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். என்னன்னா இவ்வளோ மொழி கற்றுக்கணுமா போகணுமா.
ம். ம். ம்.
ஆனால் திங் இந்த தேசிய கல்விக் கொள்கை, இந்த நீங்கள் வந்து இந்தி திணிப்பு மொழி திணிப்புன்னு ஒன்று சொல்கிறீங்க.
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that இன்னும் நிறையா ஷரத்துகள் இருக்குது. இப்போ நான் சொன்னேன்னா இந்த டைம் உங்களுக்கு பத்தாது.
இதுக்கே அந்த 6 மணி நேரம் போயிடும்.
ஆமாம். ஸோ இது அதெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்களே படித்து பார்த்தீங்கன்னா என்னங்க இதெல்லாம் அநியாயமாக இருக்குங்க, இது எப்படிங்க பையன் ஸ்கூலுக்கு நானே என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு யோசிப்பேனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்களே வந்துடுவீங்க.
ம். ம்.
அப்படி பல சரத்துகளையும் சேர்த்து நாங்கள் வந்து அதை எதிர்க்கக்கூடியதாகத்தான் அதை நாங்கள் பார்க்குறோம்.
இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ரொம்ப உறுதியோடு இருக்கிறாரு. திமுக அரசு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் மும்மொழி படிக்கிறத வந்து தடுக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. பாத்தீங்களா நீங்க அதை?
சரி, தமிழ் மொழிங்கிற போது அவர் சிலது புரியல, அவருக்கு நம்முடைய ஸ்டேட்டோட சென்டிமெண்ட் அவருக்கு புரியல தான் சொல்ல.
ம்.
அப்படியே அதை நான் வந்து வருத்தத்துக்குரிய செய்தியாக தான் நான் வந்து சகோதரர் அண்ணாமலைக்கு நான் சொல்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா தமிழ் லேர்னிங் ஆக்ட் வந்து 2006 முத்தமிழர் கலைஞர் கொண்டு வரும்போது தனியார் பள்ளி முதற்கொண்டு அது என்ன போர்டாக இருந்தாலும் தமிழை கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். 11th 12th உங்களோட போர்டு எக்ஸாமில் நீங்கள் உங்களுடைய ஆப்ஷன்ஸை நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் 10வது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும் என்று அதை நோக்கி தான் நம்ம கொண்டு போனோம்.
ம். தமிழ் படிக்க.
ஸோ இன்றைக்கி தமிழ் படிக்காமலாம் இல்லை, எல்லா தனியார் பள்ளிகள்லேருந்து எல்லா தமிழ் இதுலேருந்து எல்லாருமே படிக்க தான் செய்கிறார்கள்.
ம்.
நாங்கள் கேட்குற கேள்வி, இவ்வளோ தூரம் நாங்கள் சாதனை படைத்த மாணவர்களை சாதனை படைக்கின்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வரும் பொழுது எங்கள் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பத்திரிகைகளை பாராட்டுறதை காட்டிலும் வடக்கு நாட்டை சார்ந்திருக்கின்ற பத்திரிகைகள் தான் அதிகமாக, ஏன் ஒன்றிய அரசாங்கமே பாராட்டுகின்ற அளவுக்கு நீங்கள் நாங்கள் செஞ்சுருக்கோம்.
ம்.
ஏன் நம்மளுடைய மாண்புமிகு பொருந்திய ஜனாதிபதி அவர்களும் இன்னைக்கு பட்ஜெட் உரையில் யூனியன் கவர்மெண்ட்ல படிக்கும் பொழுது நம்முடைய காலை உணவு திட்டத்தை பற்றி பெருசாக பாராட்டியிருக்காங்க.
நான் இப்ப கேட்கலாம்னு நினைச்சேன், நீங்க வந்துட்டீங்க. இப்ப அதுக்கே இந்த காலை உணவு திட்டத்தை பத்தி தான் அடுத்து என்னோட கேள்வி வைக்கலாம்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
காலை உணவு திட்டத்தை ஸோ நீங்கள் கல்வி நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதில் ஆல்மோஸ்ட் இப்போ நான் தான் சொல்கிறேனே, நான் வந்து இந்த ஸ்டூடியோவில் இருக்க நம்ம ஒரு 4 பேருக்கு முன்னாடி உட்காந்து பேசுறதா நினைக்கல. ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற, Malaysia நாட்டை சார்ந்திருக்கிற மக்கள் அனைவருக்கு முன்பு நின்று நான் பேசுகின்ற என்னுடைய மானிய கோரிக்கையாக நினச்சி நான் பேசுகிறேன். இதில் நான் வந்து உண்மைக்கு புறமான செய்தி நான் சொல்லிட முடியாது. அடுத்த நிமிஷம் கூகுளை போய் சர்ச் பண்ணி அன்பில் மகேஷ் உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா கண்டுபிடிக்கிற அளவுக்கான புத்திசாலி தான் நம்முடைய மக்கள்லாம்.
ஆமா.
அதனால் இது ஒரு சட்டமன்றத்தில் இருக்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை உள்ள உட்காந்து என்னோட மானிய கோரிக்கைகளை நான் எப்படி பேசுகிறேனோ அந்த மாதிரியான தகவலை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோட தான் இந்த பதிலே நான் கொடுத்துட்டு இருக்கேன் நான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த இருமொழி கொள்கையில் நாங்கள் வந்து என்ன குறைஞ்சு போயிட்டோம், நாங்கள் மும்மொழி கொள்கையினால எந்தெந்த மாநிலங்கள் இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு லாங்குவேஜை படிச்சுக்கிட்டேங்கிறத தவிர்த்து லேர்னிங் அவுட்கம்ல அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, என்ன சாதனை புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சகோதரர் அண்ணாமலை தான் சொல்லணும்.
வளர்ந்துருக்கு.
அது
ம். அம்மா என்ற அந்த பிராண்டுக்கு பதிலாக கொண்டு வந்த பிராண்டா இது அப்பான்ற பிராண்டை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ம்.
ஸோ எங்கள் பிள்ளைங்க ஓடி கோல்டு மெடல் வாங்குறாங்க போது இவ்வளோ வேகமாக தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் ஓடுது, மும்மொழி கொள்கை ஒரு சங்கிலியை காலில் கட்டி விடுங்கடா, அவன் எப்படி அவன் ஓடி அவன் ஜெயிக்கிறான்னு பார்க்குறாங்கிற மாதிரியான வேலையை அவங்க செய்கிறாங்க.
ம்.
இல்லை அவர் என்னை பற்றி சொல்லும்போது என்னோட முதல் மனைவின்னு என்ன சொல்லுவார். நான் ரஜினி ரசிக்கிறாங்க, அவர் கமல் ரசிக்கிறவர். சோசியல் மீடியா மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கட்சிகள் புதுசு புதுசாக வருகிறது. எங்களை பாராட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தை தரவுகளோடு எங்களை பாராட்டுறாங்க.
ஒன்றிய அரசு.
அடுத்த நிமிஷம் கூகுளை போய் சர்ச் பண்ணி அன்பில் மகேஷ் உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா கண்டுபிடிக்கிற அளவுக்கான புத்திசாலி தான் நம்முடைய மக்கள்லாம்.
ஆமா.